எட்டையபுரம் original பொட்டுக்குட்டின்னு சொல்லக்கூடிய நல்ல ஒரிஜினல் பொட்டுக்குட்டின சரியான பொட்டுக்குட்டி பாருங்க. ஒவ்வொன்றும் சரியான ரகம், நல்ல கலர்ல கிடக்கு. வந்தீங்கன்னா அப்படின்னா இன்னைக்கெல்லாம் ரேட்டு கொஞ்சம் அனுசரிச்சுதான் சொல்லியிருக்காங்க. ஜோடி பதினாலு ரூபா சொல்லி பதிமூணு ரூபான்னா கொடுத்துருவோம் அப்படிங்கிறப்பல. கலர்லாம் சூப்பர் கலர், சூப்பர் கலர் குட்டி. கால் கணம் எல்லாமே இருக்கு குட்டிக்கு. வந்து ஒரு தரமான எட்டயபுரம் பொட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய குட்டின்னு அப்படின்னா இந்த குட்டி தாங்க. தரமா இருக்குண்ணே. குட்டியெல்லாம் பாக்கல ஒவ்வொரு குட்டியுமே சூப்பர் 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 குட்டியா இருக்கு. குட்டியெல்லாம் நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. பொட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டயபுரம் பொட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய குட்டியெல்லாம் இந்த குட்டி தான். இந்த குட்டியை பாருங்க. எட்டயபுரம் பொட்டுன்னு சொல்லக்கூடிய குட்டி, நல்லா ஒரிஜினல் பொட்டு, சூப்பர் குட்டி. ஏன்னா குட்டிகள் வந்து நல்லா இந்த மாதிரி குட்டிகள் எல்லாம் எடுத்து வளர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா கால்கணம் எல்லாமே இருக்கும். குட்டிகளை வந்து குறை சொல்லாத அளவுல இருக்கும். எல்லாமே வந்து தெளிவா இருக்கும் அந்த குட்டிக்கு வந்து. ஏன்னா குட்டி இந்த மாதிரி தெளிவான குட்டி. ஆனா மொத்தமே பத்து குட்டி தான் கிடக்கு. ஆனா நல்ல தெளிவு குட்டி. இந்த மாதிரி ப பத்து பத்தா நீங்க எடுத்தாலும் நல்லா தெளிவா இருக்கும் குட்டிகளை வந்து. குட்டிகளை வந்து எந்த வித குறையும் எந்த வித இதுவுமே சொல்ல முடியாது. நல்லா ஒரிஜினல் எட்டயபுரம் பிரீடு அப்படிங்கிற கூடிய குட்டி தான் அந்த குட்டி. பாருங்க, குட்டிகளை பாருங்க, நல்லா பாத்துக்கோனா. பிரீடு எல்லாம் நல்லா சூப்பர் பிரீடா இருக்கு. இது ரெண்டு கடா குட்டினே, நல்லா கன்னி கன்னி கடா, கன்னி கொடியாடு குட்டின்னு சொல்லக்கூடிய நல்ல கொடியாட்டு குட்டி தான் இது ரெண்டு. நல்ல கடா குட்டி, ரெண்டுமே கடா குட்டி தான். ஆஹ் குட்டி வந்து ஒன்பது ரூபா, ஒரு குட்டி வந்து ஒன்பது ரூபா கரையன்னு சொல்லுதாப்புல. ஒரு எட்டு மாச குட்டியா இருக்குங்க, எட்டு மாச குட்டியா இருக்கும். ஒன்பது ரூபா கரையன் தான் பக்கத்துலதான் அண்ணன் சொல்லுதாப்புல. ஆஹ் ரெண்டு குட்டியும் ரெண்டு குட்டியும் வந்தீங்கன்னா விலை அனுசரிச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாப்புல. நல்ல சூப்பர் குட்டி, நல்ல குட்டினே. குட்டி நல்ல தரமான குட்டி. குட்டியை பாத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டியை வந்து பிரீடு வந்து கிடைக்காது. நல்ல குட்டியா இருக்கு. பார்த்து பாத்தீங்கன்னா நல்லா வாங்கிக்கலாம். கொடியாடு குட்டி வேணும், கொடியாடு கிடாய் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகளை தேர்ந்தெடுக்கலாம். இந்த மாதிரி குட்டி கொஞ்சம் நல்ல குட்டியா இருக்கு. ரெண்டுமே நல்ல சூப்பர் குட்டி தாங்க.
என்ன ரேட் சொல்லுது? என்ன என்ன ரேட் சொல்லுது இன்னைக்கு குட்டியில?
என்னம்மா? என்னம்மா? குட்டியிலம்மா, குட்டியில பதினஞ்சாயிரம் சொல்லுவேன்.
பதினஞ்சாயிரம் சொல்லுதியா?
ஆமா
பதினஞ்சாயிரம் சொல்லுது ஜோடி.
ஆமா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சமையல் சுமார் தான்மா, சுமார் தான்.
இன்னைக்கு சுமார் தான். ஃபைனலா எவ்வளவுன்னா விடலாம்?
பதிமூன்று வரலாம்.
பதிமூன்றுன்னா விடலாம்.
ஆமா
சரி, குட்டி நல்லா எட்டாயிரம் ஒரிஜினல் பொட்டு குட்டியா வச்சிருக்கியா?
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா?
இதா மூணு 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 மாத குட்டி இருக்கு.
ஆ, மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா.
சரிண்ணா, நல்லா சூப்பர் குட்டியா இருக்கு.
அது கொண்டு
நல்லா ஒரிஜினல் பொட்டு குட்டியா வச்சிருக்கியா?
ஆமாண்ணே. கலந்து விடு. இல்ல இல்ல. ஏய், குட்டி கலந்து விடு.
நல்லா ஒரிஜினல் பொட்டு குட்டி சூப்பர் குட்டியா வச்சிருக்கியா? என்ன ரேட் சொல்லுது?
ஆமா, ஜோடி பாஞ்சு ரூபா சொல்றேன்.
என்ன ஜோடி பதினஞ்சு ரூபா சொல்லுதியா?
ஆமா, பதினாலு ரூபானா கொடுத்துடலாம்.
ஃபைனலா எவ்வளவுன்னா விடலாம்ண்ணா? பதினாலு ரூபான்னா கொடுத்துடலாம்.
மொத்தமா எடுத்தா பதிமூணு ஐநூறுனா கூட கொடுத்துடலாம்.
பதிமூணு ஐநூறு நாளும் கொடுத்துடலாம்.
ஆமா, குட்டி.
நல்லா இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் சௌரியமா இருக்க மாதிரி தெரியுதுண்ணா.
ஆமா, சௌகரியமா இருக்கு.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? ஆளுகள் கூட்டம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் சுமாரா தான் இருந்தது. அவ்வளவுதான், ஆளு இல்லை. முன்ன நாங்களாம் ஒரு ரெண்டு மணிக்கு போவோம், அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இப்பவே கிளம்பிட்டு இன்னைக்கு வியாபாரம் இல்ல.
வியாபாரம் இல்லை. ஆமா, ஆ வியாபாரம் இல்லை.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்னா?
நம்மளா நம்ம சாத்தூர்.
சாத்தூர்ல இருந்து வரீங்க.
சாத்தூர்
கோயில்பட்டில இருந்து எவ்வளவு எத்தனை எத்தனை மணி நேரம் ஆகும் இங்க வருது எட்டையாபுரத்துக்கு?
அவ்வளவுதான். கோயில்பட்டில இருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம் ஆகும். சரி சரி.
சரி.
இன்னைக்கு அப்புறம் வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான்.
ஆமா
வளர்ப்பு குட்டியாவது நல்லா விற்க அப்படின்னா.
ஆமா, ஒரு ஐம்பது குட்டி வித்தோம்.
சரி, ஏன் ஏன் போறீங்க?
மீத பாஞ்சு குட்டி ஏத்திட்டு போறோம்.
சரி சரி, ரொம்ப நன்றி.
இல்லையா?
ஆ குட்டி பொட்டு குட்டின்னு எட்டையாபுரம் பொட்டு குட்டிங்கிட்டு வாங்க. எட்டையபுரம் பொட்டு குட்டி. ஐயா என்ன ரேட்டுக்கு வாங்கினியா சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள்.
ஐயாயிரத்தி ஐநூறு.
எவ்வளோக்கு வாங்கினியா?
ஐயாயிரத்தி ஐநூறு.
ஐயாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கியா? என்ன ரேட் சொன்னாங்க?
அவங்க ஏழு ரூபா சொன்னாங்க.
ஏழு ரூபா சொன்னாங்க. கடைசியில் ஐயாயிரத்தி ஐநூறுன்னு வாங்கி ஐயாயிரத்தி ஐநூறுன்னு வாங்கியிருக்கியா? எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
எத்தனை மாதம்? ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாதம் குட்டி. அண்ணா ஆறு மாதம் குட்டி வாங்கியிருக்காங்க. நல்லா எட்டையாபுரம் பிரீடு தான். எவ்வளோ சொன்னாங்க?
ஆறு சொல்லி அஞ்சு ஐநூறு.
ஆறு சொல்லி அஞ்சு ஐநூறுன்னு முடிச்சிருக்காங்க. நல்ல எட்டையாபுரம் நல்லா சூப்பர் பொட்டு குட்டியாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டி. ஆமாம், எட்டையாபுரத்தில் வாங்கியிருக்காங்க. தென்காசிலேருந்து வராங்க அண்ணன். தென்காசிலேருந்து வந்து இங்கே எட்டையாபுரத்தில் வாங்கியிருக்காங்க. ஒரே ஒரு குட்டி தான் வாங்கியிருக்காங்க. நல்ல சூப்பர் குட்டி. எட்டையாபுரம் பொட்டு குட்டின்னு நம்ம சொல்ல முடியும். நல்ல நல்ல குட்டி, கால் கணம் எல்லாமே இருக்குது. நல்லா இருக்குது. நல்லா சூப்பர் வீட்டு வளர்ப்பு குட்டி மாதிரி இருக்குது. அண்ணா எழுத்து கூட்டவே கூடயே கூட்டு போகிறாங்க. அதோட கூடயே முன்னாடியே போகுது. நல்ல சூப்பர் குட்டி. ஆடும் குட்டி, ஆடு ரெண்டு குட்டி. நல்ல கன்னி ஆடு, கன்னி ஆடு குட்டி ரெண்டும் நல்லா சுத்த கருத்த குட்டிண்ணே. சூப்பர் குட்டி. சுத்த ரெண்டும் கருத்த குட்டி. நல்ல கருங்குட்டி, நல்லா சுத்த கருங்குட்டி. சூப்பர் குட்டியாக இருக்குது. குட்டி ஆடும் சேர்ந்து போகுது. ஆடு மாதிரி ஆடு மாதிரியும் சேர்த்து பதினாறாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்காங்க. ஒரு கிடா மாதிரியும் ஒரு பொம்மரியும். பல்லு ஆறு பல்லு ஆடு தான். நல்ல கன்னி ஆடு, நல்ல சூப்பர் ஆடாக வச்சுருக்காங்க. பதினாலு ரூபான்னு முடிஞ்சிருக்குங்க. பதினாறுன்னு முடிஞ்சு.
ரெண்டா
ரெண்டு பல்லு கடாண்ணா, ரெண்டு பல்லு கடா. பல்லு ரெண்டு தான் பத்து இருந்தாப்புல ஐயா. நல்ல கடாயா வச்சிருக்காரு. சூப்பர் கடா, ரெண்டு பல்லு கடா. நல்லா கால் கடை எல்லாமே நல்லா இருக்கு கடாய்க்கு. ரெண்டு பல்லு தான், ரெண்டு பல்லு கடா, ரெண்டே பல்லு தான் கடா. சூப்பர் கடாயா இருக்கு. ஆட்டுக்கும் விடலாம், ஆட்டுக்காகவும் நல்லா ஆகும். காயடியாத கடா. ஐயா விலை எப்படி சொல்லுவியா?
முப்பத்தி ஏழு ரூபாய் சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டு சொல்லுவீங்களா? முப்பத்தி ரெண்டு சொல்லுவா ஐயா. ஐயா நேரம் கேட்டீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கலாம். முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுவா. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். குட்டி நல்ல குட்டியா தான் இருக்கு. நல்ல கடை, சரியான கடை. ஆட்டுக்கு விடலாம், ஆட்டுக்கு பயன்படுத்தலாம். கால் கணம் நல்லா இருக்கும் கிடாய்க்கு. கால் கணம் தான் மெயின். கால் கணம்னா நல்லா இருக்கும் கிடாய்க்கு. கால் கணம் சூப்பர் கணமா இருக்கு. கொம்பு நல்ல கொம்பு, நல்ல சைஸான கொம்பு, சூப்பர் கொம்பா இருக்கு. கொம்பும் குறை சொல்ல முடியாது, கொம்பும் நல்லா இருக்கு. குட்டி நல்லா இருக்கு. மூஞ்சி நல்லா அகல மூஞ்சி, நல்லா பரு மூஞ்சியா இருக்கு. மூஞ்சி கொஞ்சம் இறபாடுகள் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனாலதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். மிச்சபடி கிடாயை வந்து ஒரு குறையும் சொல்ல முடியாது. கிடா குறை சொல்லாத அளவுக்கு நல்லா சூப்பர் கிடாயா வச்சிருக்காங்க ஐயா. நல்ல கிடா ஐயா தான் வச்சிருக்காரு, ஐயா தான் வச்சிருக்காரு கிடாயை.
அண்ணன் சூப்பர் குட்டியாக வச்சுருக்காங்க. குட்டி ரெண்டு குட்டியுமே நல்ல குட்டி, நல்லா எல்லாட்டு குட்டி மாதிரி நல்லா இருக்குது. ஆடு நல்லா ஓரளவு பரவாயில்லாமல் ஆறு புல்லு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடும் விலை கேட்டேன், ஆனால் அண்ணன் விலை சொல்லலை. ஒரு ஒரு பொட்டை குட்டியும் ஒரு புருவ குட்டியும் ரெண்டு குட்டியும் கிடந்துண்ணே. ஆடு சூப்பர் ஆடு. குட்டியை பார்த்தோன்னா சரி ஒரு வீடியோ எடுத்துருவோம், வீடியோ வேணால் எடுத்துக்குவோம் தம்பி அப்படின்ட்டாங்க. சரிண்ணே சரி வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்னு எடுத்தேன். நல்லா ஆடாக வந்திருந்தேண்ணே. சந்தைக்கெலாம் நல்லா கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மான் கொம்பு மாதிரி. குட்டி ரெண்டுமே நல்லா வெள்ளையில் கரும்புட்டு விழுந்திருக்கு. கரும்புட்டு குட்டிகள். குட்டியை மட்டும் நம்ம எடுத்து தனியாக வளர்த்தோம்னா நல்லா வளர்க்கலாம்ண்ணா. நல்லா ப்ரீடாக வளரும். நல்லா நீட்டு போக்கு இருக்குது. நல்லா குட்டி வந்து பார்க்கையிலே சிறுசுலேயே கொஞ்சம் நீளமாகவும் நல்லா ஆக்டிவாகவும் இருக்குது. குட்டி வந்து கரெக்டு குட்டின்னு சொல்ல முடியாது. இந்த குட்டி தான் இந்த மாதிரி எலாட்டை குட்டி எடுத்து வளர்த்திங்கன்னா அப்படிங்கன்னா நல்லா வளரும். இந்த மாதிரி குட்டிகளை தேர்வு பண்ணுறது ரொம்ப சிறந்ததுண்ணே. சுத்த மயிலம்பாடி குட்டிண்ணா. நல்லா ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து ஒரு மூணு மாத குட்டியாக இருக்கும். நல்லா மயிலம்பாடி. இன்னைக்கு சந்தை கொஞ்சம் நம்ம நேராகி தான் வீடியோ எடுக்கிறோம். மயிலம்பாடி குட்டி சூப்பர் குட்டியெல்லாம் வச்சுருக்காரு. நல்ல குட்டிகளாக இருக்குது மயிலம்பாடி குட்டிகள்.
நல்ல சௌரியம் அப்படி பார்க்கணும் பாரு.
என்ன ரேட்டு சொல்லுதியே?
மை கொடு.
இந்தாங்க குட்டிக்கு நேரம் நின்னுங்க. என்ன ரேட்டு சொல்லுது? சொல்லுதியா? எவ்வளோண்ணா? எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணா? ரெண்டு மாதம் குட்டியாக இருக்கும். இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் இருக்கு, மோசமாக தான் இருக்குது. எந்த வரையண்ணா? எந்த ஊர்? குறிச்சி. அந்த ஊர்லேருந்து வாரீங்க. இன்னைக்கு கொஞ்சம் சௌரியமாக சந்தை நிலவரம் அப்படி தான் இருக்குது. குட்டிகள் எப்படின்னா விற்பனை நல்லா ஆகுதா? எப்படி நல்லா ஆகுது? வேறு எதுவும் சொல்ல.
சேனல் பேரு.
நல்லா ஒரிஜினல் எட்டையபுரம் பிரீடுங்க குட்டி. சூப்பர் குட்டி. ஆனா குட்டி கொஞ்சம் சின்ன குட்டிகளா இருக்கும். ஆனா ஒரிஜினல் நல்ல பொட்டு, நல்ல கலரு எல்லாமே இருக்கு. எட்டையபுரம் பொட்டு குட்டின்னு சொல்லக்கூடிய ஒரிஜினல் பொட்டு பிரீடு தான். நல்ல குட்டிகளா வச்சிருக்காப்புல. சூப்பர் குட்டி.
ஜோடி வந்து அனுசரிச்சு விலை சொல்லுவாப்புல. வந்தீங்கன்னா நேர்ல வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கலாம். நல்ல பிரீடு குட்டி, சின்ன குட்டியா தரமா இருக்கிறதுனால ஜோடி ஒரு பன்னெண்டு ரூபா வரைக்கும் சொல்லுவாப்புல. வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு பன்னெண்டுல இருந்து பதிமூணு வரைக்கும் சொல்லுவாப்புல. வந்தீங்கன்னா நேர்ல வந்தீங்கன்னா அனுசரிச்சு குட்டியை வாங்கிக்கலாம். நல்ல குட்டியா இருக்கு. எட்டையபுரம் ஒரிஜினல் பேரு. கண் கருப்புன்னு சொல்லக்கூடிய கண் கருப்பு கிடக்கு. ஆஹ் பொட்டு குட்டியிலே நல்ல கரும்பு பூவில பொட்டு கிடக்கு. செம்பொட்டுன்னு சொல்லக்கூடிய செம்பொட்டும் கிடக்கு இதுல. நல்ல எட்டையபுரம் நல்ல வர்க்கத்தோட சேர்ந்த குட்டிகளா இருக்கு இந்த குட்டிகள். சூப்பர் குட்டிகள் இந்த குட்டிகள். எடுக்க இதை எடுத்து வளர்த்தீங்கன்னா நல்லா கலரா இருக்கும், பாக்குறதுக்கு நல்லா கலரா இருக்கும், சூப்பரா இருக்கும். நான் குட்டிகள் வந்து நல்ல கலர் குட்டி சூப்பரா இருக்கும். குட்டியை பாருங்க, பிடிக்கும் யாருக்குனாலும் அந்த குட்டிகளை பாத்தீங்கன்னா மனசு நல்லா பிடிக்கிற குட்டியா இருக்கும், நல்ல குட்டியா இருக்கும், நல்லா சூப்பர் குட்டிகளா இருக்கும்.